Hi friends, 11th gear Tamil motor சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கீங்க, மிஸ்ஃபயர், வண்டி வெடிக்குது சார். ஆக்சுவலாக இந்த வீடியோ நானே பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நிறைய ரெகுலராக பண்ணியிருக்கிறதுனால அதற்கான டைம் இல்லை, இப்போ தான் வந்திருக்கு. ஸோ இந்த வெடிக்குதுங்கிறது நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கும். வண்டி நல்ல ரன்னிங் போய்கிட்டே இருப்போம். ஏதோ ஒரு கைக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆனாலோ ஆக்சிலரேட்டரை கட் பண்ணுவோம். ஆக்சிலரேட்டரை கம்மி பண்ணும்போது திடீர்னு என்ன ஆகும்னா, சைலன்சர்லேருந்து ஒரு பிளாஸ்டிங் வெடிக்கிற சவுண்டு வரும். நார்மலை விட அது கொஞ்சம் டேஞ்சராக இருக்கும், பயப்படுற மாதிரியான ஒரு மனசு பதறும், ஐயோ ரொம்ப வெடிக்குது அப்படின்னு. ஸோ இதை என்ன சொல்லுவாங்க, மிஸ்ஃபயர், என்ஜின் மிஸ்ஃபயர் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்ஜின் மிஸ்ஃபயர் ஆகிறதுக்கு என்ன காரணத்தால் ஆகுது, இது ஆகலாமா, இதால் இன்ஜினுக்காக பாதிப்பு வருமா, இதை நம்ம வந்து உடனே ரெடி பண்ணணுமா அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடியதான் இந்த வீடியோ. இப்போ இந்த மிஸ்ஃபயர் ஆகிறத ஒரு மூன்று விதமாக பிரிச்சிடலாம். நேச்சுரல், இயல்பாகவே மிஸ்ஃபயர் ஆகுது. மேனுஃபேக்சரர்ஸ் டெக்னாலஜியை இப்போ வந்து நிறைய அட்வான்ஸாக கொண்டு வராங்க. அதனால் கூட ஒரு சில மோட்டார் சைக்கிள், ஸ்கூட்டர் போன்ற வண்டி வந்து மிஸ்ஃபயர் ஆகுது. எலக்ட்ரிக்கல் டெக்னிக்கல் எரர், அதனால் கூட மிஸ்ஃபயர் ஆகுது. ஸோ எப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். ஒரு நேச்சுரல் மிஸ்ஃபயரிங், இயல்பாக ஒரு எப்படி மிஸ்ஃபயர் ஆகும் அப்படின்னா, ஒரு என்ஜினில் சிலிண்டர் இருக்குது, சிலிண்டருக்குள்ளே காற்றும் பெட்ரோலும் போய் எரியுது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம ஒரு 40-50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கும்போது பெட்ரோலும் காற்றும் கலந்த கலவையை நம்ம சார்ஜுன்னு சொல்லுவோம். இந்த சார்ஜ் வந்து ஒரே சீராக போய் கொண்டிருக்கிறது. அதற்கு தகுந்த அங்கே வந்து ஸ்பார்க் பிளக்கில் வந்து கரண்ட் வந்துட்டுருக்கு. கரண்ட் வரும்போது என்ன ஆகுது, ஒவ்வொரு ஸ்ட்ரோக்லையும் வெடித்து ரெகுலராக நார்மலாக போயிட்டுருக்கு. இப்போ நம்ம சடனாக ஆக்சிலரேட்டரை கம்மி பண்ணும்போது அந்த இன்ஜின் வந்து 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, உள்ளே போகக்கூடிய சார்ஜ் பெட்ரோலும் காற்றும் கலந்த கலவையை சடனாக கம்மி பண்ணுறீங்க. அப்போ வந்து அங்கே இன்ஜினுக்குள்ளே ஒரு சமன் இல்லாத நிலைமை நிலவும். அப்போ அந்த சார்ஜ் போதுமான அளவு இல்லாததுனால அங்கே வரக்கூடிய ஸ்பார்க்கால் அதை சரியான முறையில் எரிக்க முடியலை, இல்லை முன்கூட்டியே எரிச்சிடுது. அப்போ அதை என்ன ஆகிடுது, உங்களுக்கு மிஸ்ஃபயர் ஆகி ஒரு பிளாஸ்டிங் சவுண்டு வருது. இது ஒரு இயல்பான விஷயம் சார். எப்பயாவது ஒரு நாளைக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் வெடிக்குது அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேணாம், விட்டுறலாம், அதை போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இது வந்து நேச்சுரல். அடுத்தது பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி. என்ன டெக்னாலஜினா, ஃபார் எக்ஸாம்பிள் டிவிஎஸ் குரூப் எடுத்துக்கலாம். டிவிஎஸ் குரூப்பில் பார்த்தா variable timing ignition, VTI engine அப்படின்றாங்க. இது என்ன வேரியபிள் டைமிங் இக்னிஷன்னா, லோடு, ரோடு, இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ், நம்ம போகக்கூடிய நிலைமை, இதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி ஸ்பார்க் ப்ளக்கில் கரண்ட் வரக்கூடிய அந்த டைமை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஃபார்வேர்டு ரிவர்ஸ் பண்ணக்கூடிய டெக்னாலஜி தான் வேரியபிள் டைமிங் இக்னிஷன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போய்கிட்டே இருக்கீங்க, இந்த டெக்னாலஜியோட விளைவால் லைட்டாக ஃபார்வேர்டோ ரிவர்ஸோ பண்ணும்போது மிஸ்ஃபயர் கண்டிப்பாக ஆகும். ஸோ இந்த மாதிரி மிஸ்ஃபயர் ஆகக்கூடிய வண்டி, டிவிஎஸ் குரூப் வண்டி டெக்னாலஜியால் மிஸ்ஃபயர் ஆகுதுன்னா நீங்கள் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணி கார்பரேட்டரில் ஏர் ஃபியூல் மிக்சரை அட்ஜஸ்ட் பண்ணுறது, இல்லை எலக்ட்ரிக்கலை போட்டு தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் பாதிக்கும். ஸோ டெக்னாலஜியால் ப்ராப்ளம் வந்து வெடித்தால் விட்டுறலாம். மூன்றாவது electrical technical error. Electrical technical எரர்னு பேசும்போது நம்ம காயில் ஓர் அறிமுகம் அதெல்லாம் பேசியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பார்க் ப்ளக்கில் கரண்ட் வரதுக்கு லேட்டஸ்ட் வண்டியாக இருந்தால் டிஜிட்டல் இக்னைட்டர், என்ஜின் சென்சார் என்று சொல்லக்கூடிய பிக்கப் காயில், ஹெச்டி காயில் என்று சொல்லக்கூடிய ஹை டென்ஷன் காயில், இதெல்லாம் சேர்ந்து தான் ஸ்பார்க் ப்ளக்கில் கரண்ட் வருது. அப்போ குறிப்பாக இந்த டிஜிட்டல் இக்னைட்டர்லேயோ இல்லை என்ஜின் சென்சார்லேயோ பிரச்சனை இருந்தால் வெடிக்கும். அதை நீங்கள் செக் பண்ணணும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் ப்ளக் வந்து 8000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் மாற்ற சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நிறையா பேர் மாற்றுறதில்ல. ஸ்பார்க் ப்ளக் ப்ராப்ளம் இருந்தாலும் கண்டிப்பாக வெடிக்கும். ஸ்பார்க் ப்ளக் ப்ராப்ளம் ஆகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் சிலிண்டர் பிளாக் ஓன் அவுட் ஆகி, that is bore worn out ஆகி உங்களுடைய வாகனம் ஒயிட் கலரில் வெள்ளை கலரில் ஸ்மோக் விட்டுதுன்னா ஸ்பார்க் ப்ளக் அடிக்கடி டேமேஜ் ஆகும். அப்போ இது மாதிரி வெடிக்கக்கூடிய பிரச்சனைகள் வரும். சரி சார், இது நேச்சுரலாக பிரச்சனையா, நேச்சுரலாக டெக்னாலஜியா, எலக்ட்ரிக்கல் ட்ரபிளாக நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நேச்சுரல்னால் எப்பயாவது தான் வெடிக்கும், டெக்னாலஜினா எப்போதும் வெடிச்சுக்கிட்டே இருக்கும், ஆனால் வண்டி உங்களுக்கு சீராக போயிட்டுருக்கும். டெக்னிக்கல் எரர்னா வண்டி வெடிக்கும், திடீர்னு என்ன ஆகும், பிக்கப் கம்மியாகும். உங்களுக்கு போயிட்டே இருக்கும்போது திடீர்னு வெடிக்கும், வண்டி சிக்கிக்கிட்ட மாதிரி போகும், அடைக்கிற மாதிரி போகும். ஸோ இதுதான் வந்து இதை கண்டறியக்கூடிய மெத்தட். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பயன்பட்டது மற்றவங்களுக்கு பயன்படணும்னா நீங்கள் ஷேர் பண்ணணும். நமது வீடியோக்கள் நிறையா தளங்களில் போயிட்டுருக்கு. 11th கியருங்கிற தமிழ் மோட்டார் சேனல் நம்மளுது. சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவோம். இருசக்கர வாகனம் ஓட்டும்போது ஹெல்மெட் போட்டு உயிரை பாதுகாத்துக்கலாம். உங்கள் சிவா என்ற சிவ பஞ்சாட்சரம், Viswam institute of engineering and technology, Kaladipet, Thiruvottiyur, சென்னையிலிருந்து. நன்றி, பை.